ஏய் ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். மாப்பிள்ளையில இன்றைக்கி நம்ம யாரோ வீடியோ பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த kundradhur abirami எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? briyaniக்கு ஆசைப்பட்டு ரெண்டு குழந்தைகளை வந்து மருந்தை ஊற்றி சோழியை முடித்தாங்கல்ல, அந்த abirami பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிறது தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதாவது நான் இதை வந்து அரைச்சமாகவே அரைக்க விரும்பலைங்க. எல்லாருமே பேசுகிற விஷயம் தாங்க. ஒன்றே ஒன்று சொல்லுதேன், இந்த abiramiங்கிறவங்க kundradhur abirami briyani leg பீஸுக்கு ஆசைப்பட்டு கள்ள காதலாக தான் பெத்த பிள்ளைக்கே வந்து சோத்தில் விஷத்தை வச்சு அந்த பிள்ளைய வாழ்க்கையை சீரழிச்சு விட்டாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் பரபரப்பான தீர்ப்பு மாண்புமிகு நீதியரசர் ஐயா ஜட்ஜ் ஐயா கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பெரிய தண்டனை, கடுமையான தண்டனை தான் கொடுக்கணும். ஆனால் வந்து காந்தி தேசத்தில் நான் அந்த தண்டனை கொடுக்க மாட்டேன், பெரிய தண்டனை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுவதும் ஆயுள் முழுவதும் சிறையிலே இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க மாண்புமிகு நீதியரசர் ஐயா. இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுத்த தண்டனையால் இந்த மாதிரி இனிமேல் கள்ளக்காதல், குழந்தைகளை வந்து ரொம்ப வாழ்க்கையை சீரழிக்கிறது, குழந்தைகளை வந்து அதாவது நான் அந்த மாதிரி இது நடக்காதுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது abiramiமா அங்கே பாருங்கள், நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளை என்னதான் இருந்தாலும் எனக்கு பெண்களை வந்து நான் தங்கச்சி அக்காலாம் மதிக்கேன். நீங்கள் வயசு சின்ன பிள்ளையாக தான் இருப்பீங்க தெரியுது பார்த்தாலே. என்னதான் இருந்தாலும் உங்கள் கணவருக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறது பெரிய தவறுமா. அதாவது ஆணாக இருந்தால் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பொண்டாட்டியாக இருந்தால் கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அந்த புருஷன் அழகாக இருந்தாலும் சரி, அழகு இல்லைன்னாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, ஆள் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரிங்க, நமக்கு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி பழமொழி சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் கணவனோட வாழுங்க, உங்கள் மனைவியோடு வாழுங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் நம்ம நாட்டு தமிழ்நாட்டுக்கு அந்த சமூக நீதி. அதை விட்டுட்டு கண்டகத்தனமாக கள்ள பொண்டாட்டி வச்சீங்கன்னா, கள்ள காதல் வச்சீங்கன்னா உங்களுக்கு விழும் மீதி. எங்கே விழும்? கோர்ட்டில் விழும். நீதியரசர் ஐயா கொடுப்பாரு. அதாவது உங்கள் ஆசைக்காக அந்த பச்சை குழந்தைய ரெண்டு பேரையும் துடிக்க துடிக்க வந்து உங்கள் கையாலேயே அதுக்கு சோத்தில் வச்சு கொடுத்தீங்களம்மா. கொடுத்து கடைசியில் பிள்ளைகளை வந்து இது பண்ணிவிட்டு எப்படி நாடகம் போட்டீங்க. ஆஃப்டர் ஆல் briyaniக்கு ஆசைப்பட்டு அவர் கூட சேர்ந்து வாழணுன்ட்டு இப்போ கடைசியில் அந்த briyani கொடுத்தவர் வாழ்க்கை நாசமாக போச்சா? அவர் குடும்பம் தெருவில் போயிட்டா? இதில் வேற கோர்ட்டில் கண்ணீர். சச்சையா எங்கள் அம்மாவும் அப்பாவும் பார்க்கணும், வயசான ஆள், சோமலாத ஆள், என்னை வெளியே விடுங்கன்னு கதறி கதறி அழுது இப்போ என்ன பிரயோஜனம்? பெத்த பிள்ளைம்மா 10 மாதம் தவ இருந்த எந்த தாயும் நீச தாயும் பெத்த பிள்ளைய இந்த மாதிரி வந்து பலி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து பெத்த தாய் தாப்பனை வந்து பார்க்க போகிறீங்க. என்னம்மா? கடவுளே கடவுளே. அந்த கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இதை விட உங்களுக்கு பெரிய தண்டனை கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஆனால் நீதியரசர் ஐயா அப்படியும் உங்களுக்கு இறக்கப்பட்டு வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்களா, அதையும் நான் சொல்ல அந்த நேரத்தில். அதுக்கு மேலே அவர் அந்த briyaniக்காரர் இருக்கார், அவருக்கு ஐயா நீங்கள் என்ன நீங்கள் எங்கள் அம்மா அப்பா பார்க்கணும் அப்படி இப்படின்னு உங்கள் அம்மா அப்பா பார்க்கணும்னு சொல்லி சோமலாதாலும் சொல்லி சொல்லுதிய. இதெல்லாம் எப்போ தெரிஞ்சிருக்கணும்? நீங்கள் இந்த விஷயத்தில் இறங்குனீங்கல்ல, உங்கள் கள்ள காதலில் இறங்குனீங்கல்ல, அப்போ தெரிஞ்சிருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எல்லோரும் நீங்கள் காப்பாற்றிருக்கலாம், பார்த்துருக்கலாம். என்னய்யா இது? ஐயா நீங்களே சொல்லக்கூடாது. அந்த குழந்தைக்கு அந்த சோத்தில் அந்த இது விஷத்தை கலக்கும்போது எழுதிக்கூடாதாய்யா அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு? அது பிறந்து வந்து எத்தனை சாதிக்கணும்னு துடியாக இருந்திருக்கும். ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் கள்ளக்காதல் பண்ணுங்கள், எந்த கர்மாந்திரம் பண்ணுங்கம்மா, வேறு எங்கேயாவது ஓடி போய் தொலைங்களேன், பிள்ளைய விட்டுட்டு போய் தொலைங்களேன். இல்லை உங்களுக்கு கள்ளக்காதல் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கல்யாணம் முடிக்காதீங்களே. கல்யாணம் ஏன் முடிக்கியோ? கல்யாணம் முடித்தாலும் சரி, பிள்ளைய ஏன் பெக்கியோ? அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு? உன் கட்டின புருஷன் அங்கே வெளிநாட்டில் அங்கே வந்து தன்னால் அங்கே அவன் கொத்தனார் வேலை பார்க்கானோ, இல்லை கக்கூஸ் கழுவுதானோ, இல்லை ஒட்டகம் மேய்க்கானோ, வெயிலில் ஆடு மேய்க்கானோ, கொத்தனார் என்ன வேலை பார்க்கானோ தெரியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் குடும்பத்துக்காக நாயா பேயா ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி ஒரு மனுஷனுக்கு உங்களுக்கு துரோகம் பண்ண எப்படிம்மா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மனசு வருது? நண்பர்களே, இந்த abirami மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கள்ளக்காதல்கள் அதிகமாக பெருகி போச்சு. அதனால் இன்னும் தண்டனைகள் கண்டிப்பாக இன்னும் நீதியரசர் ஐயா நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய பாடமாக வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கீங்க, உங்கள் தண்டனை வழங்கியிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க, நிறைய வெளிச்சத்துக்கு வரும், இன்னும் வரும். ஏன்னா இப்போ உலகம் கலி உலகம் இல்லை, கள்ளக்காதல் உலகம். சரியா? இந்த உலகத்தில் நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு இதே மாதிரி தண்டனை கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் மாண்புமிகு நீதியரசர் ஐயா மீண்டும் நன்றி. இந்த கோர்ட்டில் கேஸு வாதாடின நீதி அரசர்கள், அப்புறம் வக்கீல் ஐயா எல்லாருக்கும் நன்றி. காவல்துறை எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்களே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. அதுபோக ஜட்ஜ் ஐயா வந்து அந்த போலீஸ் அதிகாரி ஐயா வந்து ஏசியிருக்காங்க. ஏன்னா அவங்க கோர்ட்டுக்கு அந்த டைமிங்கில் வரலையா, ரொம்ப லேட்டாகிடுச்சான். அதனால் மத்தியானம் நான் சாப்பிட்டு வந்து தீர்ப்பு சொல்கிறேன்னு சாப்பிடாம கூட ஐயா சாப்பிட போன ஜட்ஜ் ஐயா திரும்பி வந்து நீ தீர்ப்பு கொடுத்துருக்காரு. ஏன் தெரியுமா? ரெண்டு பச்சை குழந்தைகளை உசுரில் வந்து விளையாடிட்டீங்க, எனக்கு நான் வந்து தண்டனை கொடுக்காம சாப்பிட போனால் எனக்கு சாப்பாடு இறங்காதுன்னு சொல்லி வந்து ஐயா சாப்பிடாம தண்டனை கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு விரக்தி இருக்குது, வெறி இருக்குது, இவங்க பண்ண அந்த பிஞ்சு குழந்தைய பண்ண தப்பால். இனிமேல் இதை பார்த்து எல்லாம் திருந்திங்க நான் நம்புறேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.